சட்டுன்னு குக்கர்ல சிக்கன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக மணமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? உதிரி உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் ரொம்பவே மணமாக இருக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சூடாகி வந்ததுக்கப்புறமா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாங்க. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோடய புதினா மல்லி சேர்த்துக்கிட்டிங்கன்னா பிரியாணி ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ அரை கிளாஸ் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா தொக்கு மாதிரி கலந்து இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நான் முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பெரட்டிக்குங்க. பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதி விட்டுருங்க. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். தண்ணியும் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரே ஒரு விசில் தாங்க. ஒரு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் தம்மில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. குக்கரில் உதிரி உதிரியாக குழையாமல் செம்ம டேஸ்டியான இந்த சிக்கன் பிரியாணி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.